ஜூன் 14, 2025. இன்றைய வேதவசனம் எரேமியா 15:20. உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். Today's Bible verse Jeremiah 15:20. For I am with you to save you and deliver you, declares the Lord. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா ஆவியானவரே, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, அப்பா இருப்பவராகவே இருக்கிறேன் என்றீரே என் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைய நாட்களிலும் கூட நீர் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருந்து அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாட்களிலும் கூட ரட்சிக்கப்படாது இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே, அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படாம அப்பா பாவத்துல விழுந்திருக்காங்க என் தகப்பனை. இந்த சத்ரு அவர்கள் ரட்சிக்க கூடாதபடிக்கு இந்த உலகத்துல இருக்கிற அநேக பாவ காரியங்களில தள்ளி கொண்டிருக்கா என் தகப்பனை. இந்த மாயான இச்சையான அழிந்து போக போகின்ற இந்த உலகத்துல இருக்கிற அநேக காரியங்கள் மேல அவர்களுக்கு ஆசையை தூண்டி அப்பா அவர்கள் ரட்சிக்க கூடாதபடிக்கு அவர்களுக்குள்ள தீமையான காரியங்களையும் பாவத்தின் காரியங்களையும் நிரப்பி கொண்டிருக்கா என் தகப்பனை. இன்றைக்கு கூட இறங்குவீராக ஆவியானவரை, நிரப்புங்க ராஜா. இன்றைக்கு கூட ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்ற போகின்றீரே. ஆவியை எங்கள் மேல் ஊற்ற போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. ஆவியானவரே, குடும்பங்களுக்குள்ள குடி பழக்கத்தினால, குடி பழக்கத்துல இருக்கிற அந்த பாவத்தினால குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கேன் தகப்பனை. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற அந்த குடி பழக்கத்தை எடுத்து போடுவீராக, எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. இன்றைக்கு அந்த குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பங்கள் ரட்சிக்கப்படணும் இயேசுவின் நாமத்துல. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. இன்னும் குடும்பங்களில் அநேக வாலிப பிள்ளைகள் போதை பழக்கத்துக்கும் அப்பா அந்த எல்லா போதை வஸ்துகளுக்கும் அடிமையாக இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு நீ ரட்சிப்பு கொடுக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவர், அந்த பிள்ளைகள் மூலயமா அந்த குடும்பத்துக்கு அவமானம், துன்பங்கள், வேதனைகள் மட்டும்தான் தகப்பனை. இன்றைக்கு ஆவியானவர் அந்த குடும்பத்துல ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுக்க போகின்றீரே. அப்ப அந்த வாலிப பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அன்பு சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை துதிங்க, ஜெபிங்க. பெற்றோர்களை துதிங்க. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை அநேக அநேக பிள்ளைகள் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாயிருக்காங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கு நிச்சயமா ரட்சிப்பாரு, ரட்சிப்பார். ஒரு பெரிய விடுதலை உங்க குடும்பத்துல தர வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட ஜெபிங்க. ஆவியானவரை இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. இன்னும் குடிப்பழக்கத்துல இருக்கிற அநேக சகோதரர்களுக்கு விடுதலை கொடுக்க போகின்றீரே.
அந்த குடும்பத்துல ஒரு சமாதானத்தை ரட்சிப்பை உண்டாக்க போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. இன்றைக்கு உம்மை நோக்கி கதறிக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆவியானவரை நீர் ரட்சிப்பை அப்ப நிரப்பிக் கொண்டு இருக்கின்றீரே, விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே, சமாதானத்தை சந்தோஷத்தை நிரப்பிக் கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. இன்னும் கூட அநேக குடும்பங்களில ஆவியானவர் அவர்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் எழும்பலாம், அவர்களுக்கு விரோதமாய் அநேக விரோதிகள் எழும்பலாம், பாவ காரியங்கள் எழும்பலாம். இன்றைக்கு அவர் ஒவ்வொன்றையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் குடும்பத்துக்கு அநேக தீமையான காரியங்களை அநேக ஜனங்கள் செய்து கொண்டு இருக்கலாம். எந்த பக்கம் திரும்பினாலும் அவர்களுக்கு சத்ரு அவர்கள் விரோதமாய் எழும்பலாம். இன்றைக்கு அதிலிருந்து அவர்களை நீ தப்ப வைக்க போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. சகோதரியை துதிங்க, சகோதரனை துதிங்க. உங்க குடும்பங்களில அநேக பேர் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா? உங்களால அது தாங்க முடியலையா? வேதனையா இருக்கீங்களா? துக்கத்தோடு கூட இருக்கீங்க, அழுது கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை தப்ப வைப்ப வல்லவராய் இருக்கின்றாரு. உங்க குடும்பத்தை அவர்கள் கண்களிலிருந்து உங்க குடும்பத்தை அவர் காக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே, இன்றைக்கு நீர் உம் இரத்த கோட்டைக்குள்ள அந்த குடும்பங்களை மூடி மறைத்து கொள்வீராக, மறைத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்றீரேன் தகப்பனே. இன்றைக்கு கூட ஆவியானவர்களை சுற்றி வருகின்ற எல்லா சத்துருக்கள் மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அவர்களுக்கு விரோதமாய் இனி அவர்கள் எழும்பாதபடிக்கு அவர்களோடு சமாதானமாய் போகும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேல ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறேன் தகப்பனே, நன்றி நன்றி ராஜா. இன்றைக்கு கூட ஆவியானவரே அப்பா என்னோடு கூட செபித்த ஒவ்வொரு சகோதரி சகோதரனும் பெரியவர்களுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்தீரே. ஆவியானவரே, ரட்சிப்பு கொடுத்தீரே. அப்ப தீமையான காரியங்கள் இருந்து தப்ப வித்தீர. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாத்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.